Guys, இன்னைக்கு சுட சுட வீடியோ. சுட சுட வீடியோன்றது சாப்பாடு சூடு, மட்டன் தொக்கு சூடு, மட்டன் தொக்குல மட்டன் தலைக்கறி சூடு, இந்த ஆம்லேட்டும் சூடு, ரசமும் சூடு. இன்னொரு மேட்டரும் சொல்கிறேன், நானும் கொஞ்சம் சூடு. ஏன்னா இன்னைக்கு ஒரு விஷயம் ஆச்சு. நான் வீடியோ எடிட் பண்ணி போட்டேன்னா அது காப்பிரைட் வந்துச்சு. ஏன் காப்பிரைட் வந்ததுன்னு எனக்கு தெரியல. சரி, அந்த வீடியோ போட்டால் காப்பிரைட் வரும் அப்படின்ற பயத்தில் சூடாக ஒரு வீடியோ எடுத்து, சூடாக ஒரு வீடியோ எடிட் பண்ணி, சூடாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. சூடாக வீடியோவை சூடாக அப்லோட் பண்ணோன்னா வீடியோ ரொம்ப ஸ்மார்ட்டாக சின்னதாக இருக்கணும். அதனால் ரொம்ப சின்ன வீடியோ தான். அம்மா எப்பவுமே மட்டன் தலைக்கறி செம்மையாக செய்வாங்க. அது உங்களுக்கு தெரியும், சரி எனக்கு தெரியும், இப்போ உங்களுக்கும் தெரிய போகுது. ஓகேவா? ஆம்லேட் தான் சொல்லிட்டேனே ஏற்கனவே. அதனால் மட்டன் தலைக்கறி மட்டும் அது அந்த நீங்கள் வந்து அவங்க வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செய்வாங்க. இதை சாப்பிட்ட நிறைய பேருக்கு தெரியும். கொஞ்சம் கூட மாறல, அதே தான். என்ன ஒன்று, அந்த தலைக்கறியில் நிறைய எலும்பு இருக்கும். ஓகேவா? யூடியூபுக்கே பயம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன் நான் ஜெயிச்சிடணும்னு. அதனால் விடுங்க, பார்த்துக்கலாம். அந்த வீடியோ ஏன்னா நிறைய பேருக்கு thanks சொன்னேன்னா, பேர்லாம் நிறைய பேர் சொல்லி thanks பண்ணியிருக்காங்க. என்ன மேட்டர்னு தெரில. பர்த்டே வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் நன்றி. வேறு எந்த பேரும் நான் சொல்லப்பா. அப்புறம் வந்து என்ன மேட்டர்னு தெரிலங்க, சும்மா வெறுப்பேத்தினுக்கிறாங்க. திருப்பியும் சொல்கிறேன், நிறைய விஷயத்தில் நான் தோத்துட்டு தான் வந்திருக்கேன். இதில் தோத்தாலும் எனக்கு பெரிய விஷயமா ஆக போகிறதில்ல. ஆனால் ஜெயிச்சா சத்தியமாக பெரிய விஷயமா ஆகும். அது மட்டும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். யூடியூப்பும் புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அதனால் வந்து என்னோடய வீடியோவை நல்லா ஒரு வெற்றிகரமான வீடியோவாக ஆக்குங்க. ஓகேவா? நான் ஒன்றே சினிமா பாட்டு திருடல. என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரிலங்க. அரசியல் பேசக்கூடாதா? பேசலை. இனிமேல் பொது நலம் பேசக்கூடாது, பொய் பேசணும், அவ்வளோதானே. அச்சு நவுத்துறாருங்க இனிமேல் பொய் பொய் பொய்யா சொல்கிறேன், வேறு வழி கிடையாது. ஏன்னா உண்மை சொல்லி ஒரு ஒரு விஷயம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். இங்கே வந்து உண்மைக்கு இடமே இல்லை. இப்போதான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் பொய் சொல்லுவாங்க. நான் யூடியூப்ல பார்ப்பேன், எனக்கு தெரியும் ஏன் இப்படி பொய் சொல்றாங்க. இப்போதான் தெரியுது அவங்க வந்து நல்லவங்க தான், கட்டாயம் பொய் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. சரி ஓகே, நல்லா அந்த தொக்கெல்லாம் போட்டு பெருசு செஞ்சாச்சு. மட்டன் அந்த தலைக்கறியில் பெருசாக கறி ஃப்ளஷ் இருக்காது, அந்த தொக்கு தான் டேஸ்ட்டு. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற ஃப்ளஷெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு ஒரு பெரிய பைட்டு ஆம்லேட் வச்சு ஆம்லேட் எப்பயுமே இந்த மட்டன் சிக்கன் எப்பயுமே சுமாராக செஞ்சாலும் சூப்பராகும். இதில் அம்மா சூப்பராக செஞ்சுருக்குறாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. முட்டை மட்டும் கொஞ்சம் கசக்குது. என்ன பண்ணுறதுங்க, நான் பொய் சொல்ல மாட்டேங்க, உண்மை தான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் இந்த வீடியோ வந்து அப்லோட் ஆகிடும். கண்டிப்பாக என் வீடியோவுக்கு லைக் ஒன்று போடுங்க. பாய்.